Mahanadhi serial prediction பாக்குறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பசுபதி அந்த பத்திரத்தை காமிச்சிட்டு, இவங்க அப்பா தான் சார் இதுல சைன் போட்டிருக்குது, 10 லட்ச ரூபாய் பணம் வாங்கிட்டு அதை கொடுக்க முடியலன்னா அந்த வீடை வச்சுக்கிட சொல்லி தான் இதுல எழுதியிருக்கு பாருங்க சார் அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸும் பார்த்துட்டு, அதான்மா இதுல தெளிவா இருக்குது, உங்க அப்பா தான் பணம் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சார், இவன் வந்து ஃப்ராடு சார், இவன் வந்து எங்களை எங்க அப்பாவை ஏமாத்தினா இப்ப எங்களையும் ஏமாத்தி இந்த வீடை பறிச்சுக்கலாம்னு பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் வந்துட்டு, இந்த பத்திரத்தை தான் நாங்க பார்க்க முடியும், அந்த பத்திரத்துல இருக்கிற சைன் உங்க அப்பாவுடைய தானே அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சார், இவனா வந்து ஃப்ராட் பண்ணி சைன் போட்டிருக்கான் சார் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பழைய கையெழுத்துலாம் பசுபதி வந்து அவங்க அப்பாவோட சைன் எடுத்து காமிக்கிறான். காமிச்சதும், இதான் உங்க அப்பாவோட சைன் மாதிரி தான் இருக்குதுமா, இது வந்து உங்க அப்பா தான் போட்டிருக்காங்க, உங்க அப்பா தான் 10 லட்ச ரூபா பணமும் வாங்கியிருக்காங்க, இங்க பாருங்க, இந்த 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு நீங்க இந்த வீடை வாங்கிக்கலாம்னு அவர் சொல்றாருல, நீங்க முதல்ல 10 லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணி அவருக்கு கொடுத்துட்டு இந்த வீடை வாங்கிக்கோங்க அப்படின்னு போலீஸ் சொன்னதும், இது என் பிள்ளை எவ்வளவு ஆசை ஆசையா வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கெட்டின வீடு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே காவேரி சாரதா குமரன் இருந்துட்டு, பாட்டி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. இன்னும் பசுபதி இருந்துட்டு, என்ன கிளவி போய் சேர்ந்துருவேன்னு நினைச்சேன், வந்துட்ட போலுக்க, ஐயோ உன் பையன் இருக்கிற வீட்லயே அப்படியே கண்ணை மூடுனா நீ வாட்டில போய் சேர்ந்துருக்கலாம், என்ன பாட்டி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ரொம்ப நக்கலா பேசிக்கிட்டு இருக்கான். என்ன அதெல்லாம் காவேரி இருந்துகிட்டு, ஏய் பசுபதி, இது எங்க வீடு, நீ ஏமாத்தி எப்படி வாங்குறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மிரட்டுறாங்க. உடனே போலீஸ் இருந்துட்டு, இங்க இருந்து கிளம்புறீங்களாமா, நீங்க முதல்ல 10 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணி இந்த வீடு அதுக்கடுத்து அவர் தான் தரேன்னு சொல்றாருல, அதுக்கடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி சாரதா குமரன் எல்லாரும் வெளியில வந்து நின்னுட்டு இருக்காங்க. இந்த வீடு அவனோட போனா போகுதுடி, இனிமேல் நம்ம பக்கம் பிரச்சனை வராம இருந்தா போதும்டி, நம்ம ஊருக்கு கிளம்பலாடி வாண்டி அப்படின்னு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி, அது எப்படிமா, அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீடை கட்டியிருக்காங்க, அதுவும் இல்லாம அப்பாவோட நினைவா இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான், அதையும் இவங்க கிட்ட நம்ம விட்டுட்டு போகணுமா, ஏற்கனவே அப்பாவை ஏமாத்தி பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டான், அதனாலே அப்பா இறந்து போயிட்டாங்க, இப்ப நம்ம வீடு இல்லாம தனியாக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான், இவனை பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கிறதெல்லாம் போதுமா, இனிமேல் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுமா, இதுக்கு இன்னைக்கே முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, இல்லடி இங்க இருந்து பிரச்சனை பண்ண வேண்டாண்டி, அவன் கெடு கெட்டு போறான்டி, இது வரைக்கும் அவன் கிட்ட இருந்து நம்ம போராடி என்னத்தை கண்டோம், நமக்கு தான் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு, நம்ம ஊருக்கே போயிடலாடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரனும் காவேரி வா காவேரி, நம்ம அவனை அப்புறம் பாத்துக்கலாம், வா ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாமா நான் ஊருக்கு வரல மாமா, நீங்க வேணா ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா வந்துட்டு, அங்க வேற கங்காவும் நர்மதா வேற தனியா இருப்பாடி, வாடி நம்ம ஊருக்கு போகலாம், அங்க இருந்துட்டு வேற பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே குமரனும் ஆமா ஊருக்கு போகலாம் காவேரி அப்படின்னு சொன்னாலும், காவேரி நான் வரமாட்டேன், நான் இங்கேயே தான் இருக்க போறேன், இங்க இருந்து அந்த வீடை நான் மீட்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. சரி நீ எங்க வீட்டுல போய் அங்க இருந்துக்கோ, அங்க இருந்துட்டு வேணா நீ வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாங்க. சாரதா வந்துட்டு வேண்டாண்டி, இங்க இருந்து அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் பண்ணுவான், உன்னை இங்க தனியா விட்டுட்டு அங்க போயிட்டு நான் நிம்மதியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க.
இல்லம்மா அவன் நான் உண்டு இல்லைன்னு பண்ணாம விட மாட்டேமா, நான் இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. குமரன் அத்தா அவதான் இங்க இருக்க போறேன்னு சொல்றாள், நீங்க கவலை விடுங்க அத்தா, எல்லாத்தையும் அவ பாத்துக்குவா, நீங்க வருத்தப்படாதீங்க, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே காவேரி அங்க இருக்கிறாங்க. இங்க குமரன் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. குமரன் விஜய்க்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இங்க பாருங்க விஜய், காவேரி அங்க தனியா இருக்கிறா, இப்ப கூப்பிட்டாலும் வரவே மாட்டேக்கா, அந்த வீடை மீக்காம அங்க இருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேக்குறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த பத்திரத்தை காட்டி எப்படியோ வீடை போலீஸ் கிட்ட பேசி அவன் பக்கம் திருப்பி வாங்கிக்கிட்டான், எப்படிதான் இந்த வீடை மீக்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, காவேரி கிட்ட நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க கங்கா கிட்ட அங்க பாடி அந்த பசுபதி அநியாயத்துக்கு நம்ம வீடு அவன் வீடுன்னு சொல்லி இப்படி வாங்கிட்டாண்டி, அப்பா என்னைக்கு அவன் கிட்ட கடை வாங்கினாரு, அவனே ஒண்ணும் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான், இப்ப நம்ம பணத்தெல்லாம் ஏமாத்தி வச்சுக்கிட்டு இப்ப இப்படி பண்றாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாரா சொல்றாங்க. காவேரி எங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது காவேரி அந்த வீடை மிக்காம அங்க இருந்து வரமாட்டேன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடிப்பிடிவாதத்தோட அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரி பாத்துருக்க சொல்லுங்க, அந்த பசுபதி ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, அவளை எப்படியாவது பேசி கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க கங்கா. கேட்க மாட்டாடி அவ, அப்பா ஆசையா கட்டின வீடு அதை மீக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாடி அப்படிங்கிறாங்க. இங்க விஜய் தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா அவங்க கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஜய் சொல்லு அப்படிங்க போகும்போது, இங்க பாருங்க தாத்தா, இங்க பசுபதி வந்து நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண நான் அடிச்சதுனால இப்ப மறுபடியும் காவேரி கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொடைக்கானல்ல அவங்க வீடு இருக்குல்ல தாத்தா, அந்த வீடை அவன் வீடுன்னு சொல்லி அங்க போலியா ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி 10 லட்ச ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடையும் அவன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான் தாத்தா, அவங்க வீட்டுல உள்ளவங்க மிரட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, இப்படி பண்ணானா அந்த பசுபதி, ஏன் தான் இப்படி இருக்கிறானோ தெரியல, அவன் இப்படி சுத்தி சுத்தி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. ஆமா தாத்தா, அவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், அதனால நானு இப்ப என்ன நினைக்கிறேன்னா நான் கொடைக்கானல் போகலாம்னு நினைக்கிறேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்ற, நீயும் போனா இங்க பாட்டி ஏதாவது நினைச்சிட்டு இருப்பாளே, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணப்பா அப்படின்னு தாத்தா கேக்குறாங்க. நீங்க என்ன நினைச்சு கவலைப்படாதீங்க தாத்தா, நான் எல்லாத்தையும் பாத்துக்குவேன், நீங்க பாட்டி கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் தாத்தா, நானு வேலை விஷயமா வெளியில போயிருக்கேன் வேணா சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே தாத்தா இருந்துகிட்டு, என்னப்பா இப்பதான் பசுபதி பிரச்சனையில நீ வெளியில வந்திருக்க, அதுக்குள்ளேயும் இன்னொரு பிரச்சனையா, நீ பிரச்சனையில மறுபடியும் மாட்டிக்கிட்டேன்னா பாட்டியால தாங்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல தாத்தா, நீங்க காவேரி விஷயமா நாங்க போயே ஆகணும் தாத்தா, பாவம் தாத்தா காவேரி அவ தனியா அங்க இருக்கிறா தாத்தா, அந்த வீடை மீக்காம இங்க வரமாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சு அங்க உட்காந்துட்டு இருக்கா. இந்த நேரத்துல பசுபதி ஏதாவது அவளை பண்ணிட்டானா, அதனால தாத்தா நான் அவளுக்கு துணையா அங்க கொடைக்கானலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரிப்பா நீ காவேரி போய் பாத்துக்கோ, நான் பாட்டி ஏதாவது கேட்டா நான் பேசி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் கிளம்புறாங்க. கிளம்பும் போது பாட்டி இருந்துகிட்டு எங்கப்பா கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, பாட்டி இந்த அர்ஜென்ட்டா ஒரு மீட்டிங் வெளியூர்ல போட வேண்டியது போட்டிருக்காங்க, அங்க போக வேண்டியது இருக்கு, ஒருத்தவங்களை மீட் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. என்ன சொல்ற விஜய், ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல பாட்டி, நிஜமாதான் பிசினஸ் விஷயமா தான் நான் வெளியில போக வேண்டியது இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரிப்பா, ஏதாவது என்கிட்ட மறைக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல பாட்டி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி விஜய், பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. தாத்தாவும் சரி விஜய் பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி விஜய் அனுப்பி வைக்கிறாங்க. இங்க விஜய் காவேரி எங்க இருக்காங்கன்னு சொல்லி குமரன் சொன்னதுனால கொடைக்கானல்ல காவேரி இருக்கிற இடத்துல போயிட்டு விஜய் நின்னுட்டு இருக்காங்க. காவேரியை விஜய் பார்த்ததும் சர்ப்ரைஸ் ஆயிடுறாங்க. ஆனா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன காவேரி பொசுக்குன்னு இப்படி கேட்ட அப்படின்னு சொல்லி விஜய் கேட்டதும், என்னால உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கு, இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க, மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது என்னால பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண போதுங்க, அதனாலதான் உங்களை விட்டு நான் விலகி இருக்கேன். அந்த பசுபதி ஏற்கனவே எங்க வீடு அவன் வீடுன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நீங்க வேற இங்க வந்தீங்கன்னா அவன் ஏதாவது உங்களை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, நீங்க இங்க இருந்து தயவு செஞ்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துகிட்டு, இப்படி ஒரு சூழ்நிலையில உன்னை எப்படி என்னால விட்டுட்டு போக முடியும் காவேரி, நீ என்ன சொல்ற, அவன் உன்னை பழி வாங்கினாதான் எனக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்லிதான் அவன் இப்படி எல்லாம் பண்றான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் காவேரி அப்படிங்கிறாங்க. அவனை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க இதுல தலையிடாதீங்க, அது என்னுடைய வீடு, எங்க அப்பாவோட வீடு, அதை எப்படி விற்கணும்னு எனக்கு தெரியும், நீங்க இதுல தலையிடாம போனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. என்ன காவேரி இப்படி பேசுற, உன்னுடைய பிரச்சனை வேற என்னுடைய பிரச்சனை வேறயா, ஏன் காவேரி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் போக முடியாது, நான் இங்கேயே தான் இருப்பேன், இங்கேயே இருந்து உன்னை பாத்துக்கிறது தான் என்னுடைய
வந்து கிளம்பியெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி ஏன் விஜய் சொல்கிறதே கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னை விட்டுட்டு எப்படி காவேரி நான் இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க விஜய், நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வீணாக பிரச்சனை வரும்னு தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. எந்த பிரச்சனைனாலும் என்னால் சால்வ் பண்ண முடியும், நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி, இனிமேலும் நீ எதுக்காக அழக்கூடாது, நீ தைரியமாக இருக்கணும், அதுவும் இல்லாமல் இப்போ கன்சீவாக வேற இருக்க, நீ எப்படி இருக்கன்னு பார்க்காம நான் எப்படி உன்னை இங்கே விட்டுட்டு நான் தனியாக இருக்க முடியும், இந்த நேரத்தில் நீ தனியாக இருப்பேன்னு வேற சொல்லிட்டு, அது உங்கள் வீட்டில் வேற நீ கன்சீவாக இருக்கணும்னு சொல்லலை, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே உன் காவேரி எனக்கு என்ன பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. உடனே காவேரி உள்ளே போயிட்டு பூட்டிக்கிட்டாங்க. விஜய் வெளியில உட்காந்துட்டு நீ வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி வெளியில ரொம்ப குளிருங்க, வாங்க வீட்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசு இல்லாம விஜய் உள்ள கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டுட்டு என்ன காவேரி விஜய் கிட்ட, நீங்க இங்க எதுக்கு வந்தீங்கன்னு நான் ஏன் கேட்டேன் தெரியுமா, உங்களுக்கு விஜய் பசுபதினால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இதெல்லாம் செய்யறேங்க அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு விஜய் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.